இப்போ நம்ம எங்கே போகிறோம்? நெல் அறுக்கிறதுக்கு சொல்லு. நெல் அறுக்க போகிறோமா? நெல் அறுக்கிறத பார்க்க போகிறோமா? பார்க்க போகிறோம். நெல் அறுக்கிறத பார்க்க போகிறோம். அறுக்க போல யார் இப்போல்லாம் கையில் அறுக்கிற? எல்லாரும் மிஷினில் அறுக்கிறாங்க. ஸோ அதுதான் என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். கூடவே இங்கே பாரு தஷோ, தஷோ இங்கே பாரு. கூடவே இவனையும் கூட்டிகிட்டு போகிறேன். இங்கே பாருடா. அவன் நிற்க மாட்டேன்றான். அப்புறமா வீடியோ நடுவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். நீங்கள் வந்து வில்லேஜ் லவ்வராக இருக்கிறீங்க அப்படின்னா, வில்லேஜ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த கழனியெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு ஒரு வில்லேஜ் போனால் மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப புதுசாக இருக்கிற மாதிரி இருக்குது. நான் ஸ்கூல் படிக்கும்போது இதெல்லாம் வந்தது. இந்த மாதிரி மாடு மேய்க்கிறது, நானும் அதெல்லாம் மேய்ச்சிருக்கிறது மாடெல்லாம் ஸ்கூல் படிக்கிறதப்போ லீவில் சும்மா. ஸோ இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. ஆக்சுவலி ரொம்ப நாளுக்கு அப்புறம் இல்லை, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நான் கழனி பக்கம் வரேன்னு சொல்லலாம். பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது அனுபவம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாங்காய் தோப்பு இருக்கும். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த இடமே பார்க்குறதுக்கு. இந்த மாங்காய் தோப்புலாம் தாண்டி தான் எங்களோட கழனிக்கு போனோம். வாங்க போகலாம். இந்த கழனிலாம் பார்த்திங்கன்னா நெல் அறுத்துட்ருக்குறாங்க. இப்போல்லாம் யாருங்க கையில் நெல் அறுக்கிறா? எல்லாரும் மிஷினில் அறுத்துடுறாங்க. ஸோ அதுதான் அறுத்து விட்டுருக்குறாங்க. கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம், கொஞ்ச நாள் ஒரு 2 டேஸ் ஆனதுக்கப்புறம் இந்த நெல் வைக்கலெல்லாம் கட்டிடுவாங்க. தோப்புக்குள்ளே வந்துட்டோம். நம்ம போயின்னு இருக்கிறோம். முன்னாடி யார் போயின்னு இருக்கிறது பார்த்திங்கன்னா எங்கள் பெரியம்மா. அவங்கள தான் நான் வம்பு பண்ணி கூட்டின்னு வந்திருக்கேன். நடக்க முடியாது அவங்களுக்கு, ஆனாலும் அவங்கள நான் வம்பு பண்ணி கூட்டின்னு, கழனி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி நான் அவங்களெல்லாம் வம்பு பண்ணி கூட்டின்னு வந்திருக்கிறேன். பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த இடம்லாம் பார்க்குறதுக்கு. கிட்டத்தட்ட நம்ம வந்துட்டோம்.
வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்கலாம் குயிலோட சவுண்ட். யாருக்கெல்லாம் குயில் பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். அதோட உங்களுக்கு வேறு எந்த பறவை பிடிக்கும் அப்படின்றதையும்.
நான் போய் கழனி பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் பாருங்கள் இந்த இடம்லாம் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு. இங்கெல்லாம் பார்த்து கழனி, பின்னாடி பார்த்தீங்கன்னா மலை. இப்போ எங்கள் ஊர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் நம்ம படிச்சிருப்போம். குறிஞ்சி அந்த பகுதி எங்களோடது. அதாவது மலையும் மலையும் சார்ந்த பகுதி. அந்த மாதிரி எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு வந்து மலை இருக்கும். இந்த பக்கம் மலை இருக்குங்களா, அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னாலும் மலை இருக்கும். ஸோ எங்களை சுற்றி மலை இருக்கும். எங்களோட பகுதி வந்து ஒரு குறிஞ்சி பகுதின்னு சொல்லலாம். நான் இப்போ நடந்து போயின்னு இருக்கிறது நெல் அறுத்துட்டு பாதி தான் நடந்துன்னு இருக்கேன். இதில் ஃபுல்லாக அறுத்துட்ருக்குறாங்க பாருங்கள்.
எல்லாம் நான் ஸ்கூல் படிக்கிறதப்போ வந்தது. ஆக்சுவலி ஒரு 10 இயர்ஸ்க்கு அப்புறம் இதெல்லாம் நான் பார்க்குறேன்னு சொல்லலாம். அங்கே பாருங்கள், தூரமாக உங்களுக்கு தெரியுது, அங்கே தான் அறுத்துன்னு இருக்கிறாங்க. இப்போ அங்கே தான் நம்ம போக போகிறோம். எங்கள் கழனியோட ஃபுல் ஓவர்வியூ பாருங்கள். இதுதான் எங்களோடது. அங்கே நெல் அறுத்துன்னு இருக்கிறாங்க, அறுத்து போட்டிருக்கிறாங்க.
எங்களோட கழனிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு ஆறு இருக்கும். ரொம்ப நீளமாக இருக்கும் அந்த ஆறு பார்க்குறதுக்கே. ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். சிட்டியில் யாருன்னா இருக்கிறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளேஸ்லாம் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்படுவீங்க. ஸோ பாருங்கள், நல்லாயிருக்கும். ஃபைனலி நெல் அறுக்கிறது இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். நெல் அறுத்துன்னு இருக்காங்க. இப்போல்லாம் நான் சொன்ன மாதிரி மிஷினில் தான் அறுக்கிறாங்க. ரொம்ப நாளாகவே இப்போலாம் மிஷினில் அறுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், இது ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்கும். நெல்லை அறுத்துனே போகிறாங்க. பின்னாடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெல் ஒரு இடத்துல போயிட்டு சேர்ந்துடும். ஒரு இடத்துல பின்னாடி வந்துட்டு அதோட வைக்கலெல்லாம் வந்து விழுந்துடுது. நல்லாயிருக்கும் பாருங்களேன்.
அடுத்ததை பார்த்தாச்சு. இப்போ நம்ம எங்கே போகிறோம்? வீட்டுக்கு. எங்கே போகிறோம்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய். நீ பாய் பாய் சொல்லு. பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. போடா, பாய் பாய்.